மேடம், நான் நான் சொல்றது ஒரு சொல் கேளுங்க. சார் சார் சொல்றாரு, வீடு வீடா போய் பிச்சை எடுமா, வீடு வீடா நூறுரூவா இரநூறுவா பிச்சை எடு, இப்போ மேடம் மேனேஜர் வருவாரு, நீ தூக்கு போட்டு செத்து போயிடுவாங்க.
இல்லைங்க, இதாம்மா ஐடிஎஸ்எம்முடைய
சொல்லுங்க மேடம்,
ஏம்மா ஏம்மா அழுகாதீங்கம்மா. நான் பே நீங்கள் பேசுங்கம்மா, கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறோம்.
சொல்லுங்க மேடம். நீங்களும் ஒரு பொம்பளை, நானும் ஒரு பொம்பளை.
ஆமாம், கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறோம்மா. ஏம்மா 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 அழுகாதீங்க, தயவுசெய்து நீங்கள் அழுகாதீங்க, சரிங்களா? நீங்கள் அழுகாதீங்க. ஹலோ, ஆ நான் கொடுக்குறேன் மேடம், வாங்க madam. Madam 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 madam, அவங்க வயசான அந்த அம்மா வந்து எல்லாத்துக்கும் ஒரு அம்மா மாதிரி. அவங்கள போய் போய் சாக சொல்லுங்க, பிச்சை எடுக்க சொல்லுங்கன்னா இதுதான் வந்து தான் உங்களுக்கு லாஜிக்கா? ஆ இல்லை, வாங்க, பணம் வாங்கிட்டாங்க. நான் சொல்றேன் கேளுங்க, பணம் வாங்கிட்டாங்க சரிங்களா? அவங்க கட்ட கட்ட முடிய சூழ்நிலை மேடம். முடியாதவங்க தான் மேடம் சொல்றாங்க, எல்லாரும் சொல்ல மாட்டாங்க, முடியாதவங்க தான் சொல்றாங்க, புரியுதுங்களா மேடம்? வந்துட்டாங்க, அவங்க சூழ்நிலை கட்ட முடியல சரிங்களா?
தரேன்னு சொல்ல, கட்டுறேன்னு சொல்லுவோம்.
அதாவது அவங்க கட்ட முடியும்னு சொல்ல, நாளை கட்டுறேன்னு இருக்காங்க.
நீ நைட்டு நைட்டு தரேன்.
அதுக்குள்ள போய் நீ பிச்சை எடுக்குமா சாகுன்னு சொல்ல சொன்னாங்களா? சரி, ஏன் மேடம் இப்ப சொல்றீங்களே, ஏன் அதை முன்னாடியே சொல்லி அனுப்ப மாட்டீங்களா?
என்ன முதல்ல சொல்லாம இவ்வளவு ஏன் சொல்றீங்க?
நான் உட்கார்ந்த டியூட்டி நான் எந்திரிக்கவே இல்லை.
ஏன் மேடம்? ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நான் சாரா இப்படி பேசுவாரு நானும் நினைச்சேன்.
எடுப்பா.
இல்ல சார் இப்படி பேசுவாரான்னு கூட நான் நினைச்சேன். இப்படிலாம் பேச மாட்டாரு யாரும் பேசுவா.
என்ன நானே ரொம்ப அதிசயப்பட்டேங்க சார்.
இத்தனை மக்கள்
என்ன இந்த சாரா அப்படி பேசுறாரு, என்னடா அது, என்ன ரெஸ்பான்ஸ் பாருங்க,
கரெக்டாக எல்லாத்தையும் கவர் பண்ணி
என்ன response to talk about this one.
மேடம். madam நியாயம் எங்களுக்கு நியாயமும் கிடையாது, எதுவும் கிடையாது, எங்களுக்கு சட்டம் தான் மேடம். மேடம் நாங்க வந்து நாங்க வந்து சட்டப்படி தான் போராடுறோம். அதாவது நியாயம் தர்மம் இதெல்லாம் எங்களுக்கு வேணாம், சட்டப்படி என்னமோ அது மாதிரி பண்ணுங்க, சட்டத்தை மீறாதீங்கன்னு சொல்ல வரோம்.
ஒரு ஒரு அம்மா எப்படி கேட்கறாங்க?
ஒரு ஒரு அம்மாவை போய் சாவ சொல்லுவீங்க, பணம் வாங்கிட்டாங்க நீங்க சாவ சொல்லுவீங்க, அப்படிதானே?
இருக்கட்டும், உங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கட்டும்.
என்ன மேடம்?
இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து ஞாபகம் இருக்குதுங்களா?
நீ நீங்க வாங்க மேடம், பாத்துக்கலாம். நீங்க எடுங்க மேடம். நான் நான் கம்ப்ளைண்ட் ஒரு இப்ப ஒரு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி ஒப்படை போறேன்.
வாங்க வாங்க,
நீங்க நான் ஏமா நான் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வைங்க.
என்ன சொல்றாரு?
சார் அவங்க சொல்லிட்டாங்க. மேடம்,
யாரு யாரு?
நீங்க தூக்கு போட்டு செத்து போயிருவீங்க, பிச்சை எடு வீடு வீடா போய்
இது நியாயங்களா சார்? இது சொல்லலாமா?
மேடம் மேடம்.
நான் நைட்டு.